கோவம் வருமா வராதா?
வரணும் வரணும்.
வெடி வெடி சம்பாரிச்சு கொண்டு கொடுக்குற ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தின்னு போட்டு ஈரோட்டு ஈத்தருமையாட்ட பிறண்டுட்டு கிடக்குறாளே, இந்த வார்த்தை கேட்டா கோபம் வருமா வராதா?
வரணும்.
எனக்கு கோபம் வந்தது. நடுவரவர்களை, இன்னைக்கு ஏன் தெரியுமா குடும்பத்தை சத்தம் வெளி வராம இருக்குது? ஆம்பளை அனுசரிச்சு போறோம், ஆம்பளை விட்டு கொடுத்து போறோம், பொம்பளை தான் கண்டபடியும் பேசுறான், ஆம்பளை சரி சோட்டா சண்டை கட்டினா நாளைக்கு நாலு பங்கும் பங்காளிக்குள்ள கேவலமா போயிரும்னு ஆம்பளை வெக்க மாட சூடு சொரணைய வீட்டுக்குள்ளேயே அடபாடு வச்சு போறதுனாலதான் இன்னைக்கு பல குடும்பத்துல சண்டை வெளி வராம இருக்குது நடுவரவர்களே. சரின்ட்டு நானும் கம்முன்னு விட்டுட்டேன். ஏன் பிள்ளை உனக்குத்தான் குழம்பு வைக்க தெரியல, வர ஒன்று எங்க அம்மா இருக்கிறா உங்க அம்மா இருக்கிறா, எப்படி வைக்கிறது கேட்டால் சொல்லி கொடுப்பாங்கல்ல, கேட்டு வைக்கப்படாத. நானே நான் மாசத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் வீட்டுக்கு வரவேன், ஒரு நல்ல சோறு திங்கலாம்னு ஆசை இருக்காதா? கேட்கக்கூடாதா நடுவரவர்களே?
கேட்கலாம் மாப்பிள்ள.
அதுக்கு அவ என்ன வார்த்தை கேட்டா தெரியுமா நடுவரவர்களே?
என்ன கேட்டா மாப்பிள்ள?
அந்த வார்த்தை கேட்டோன்னு இந்த ஆறடி உடம்பு நடுங்கி போச்சு நடுவரவர்களே.
என்ன மாப்பிள்ள?
அந்த வார்த்தையை நீங்க கேட்டிருந்தா தூக்கு போட்டு தொங்கி இருப்பீங்க நடுவரவர்களே.
ஓ பொண்டாட்டி கேட்டாக்க நான் ஏன்டா தூக்கு போட்டு தொங்குறேன்?
நீங்க தான்
நீ ஏன்டா அழுவுற? அது என் சகல பாத்துக்கிருவாங்கடா. நீ ஏன்டா அழுவுற? நாலு நாள் தேதி கொடுத்துருக்கனா, நீ அங்க அழுவுற? காசு யார்கிட்ட வாங்குறதா? எப்படி நான் போற பத்தி எவனும் கவலைப்படல பாருங்க. ஆனா இந்த புள்ள அழுகாது, சிரிச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது வந்த இடம் அப்படிப்பட்ட இடம். அவங்க அப்பனே யார் செத்தாலும் அழுவ மாட்டான். ஏன்னா அவன் செத்தா யாரும் அழுவ மாட்டாங்கன்னு அவனுக்கு தெரியும். அதனால இதுவும் சிரிச்சுக்கிட்டே உட்காந்து.
நடுவரவர்களே, அப்படி விடுங்க நடுவரவர்களே, எம்பளப்ப பாருங்க நடுவரவர்களே. இன்னைக்கு நான் அந்த வார்த்தை கேட்டோன்னு எனக்கு எக்கச்சக்க கோபம் ஏறால வேட்டி மடிச்சு கட்டிட்டு இன்னைக்கு ஒரே அறை அடிச்சா Manjunathan சொல்லி கையை ஓங்கினேன். எங்க அப்பனை பெத்த அப்பத்தா பாண்டியங்குடத்துக்காரி வாசல்ல உட்காந்து வெத்தலை கொட்டிக்கிட்டு இருந்தா. நான் கையை ஓங்கணுன்னு ரவுசு போட்ட ஆறு விட்டு பிள்ளை ஆறரை கை வைக்கிறேன், மொண்டிராட்ட முறிச்சு போவே, பிச்சு பாடு பிச்சு மரியாதை கை கீழே இருக்க இருந்தாலும் அடுத்து விட்டு பிள்ளையவா கண்டம் பத்த பிள்ளை கை நீட்டி அடிக்கிறீங்களா கவண்டனடா, மரியாதையை கையை கீழே இருக்கிற எங்க அப்பத்தானே சொன்னான் நடுவரவர்களே. கட்டுன்னு பொண்டாட்டி கை நீட்டி அடிச்ச நாலு பேர் என்னும் பாங்கடா.
அப்பத்தானா அப்பத்தான் மாப்பிள்ள.
இங்க பாருங்க என்ன சொன்னா தெரியுமா?
என்ன
கட்டுன்னு பொண்டாட்டி கை நீட்டி அடிச்சா நாலு பேர் என்னும் பாங்கடா, ஓர கடையை போட்டு குறவழி மேல காலை வச்சு முதி சொல்றேன்.
உன்னைய நம்பி கை கொடுத்தேன் பாரு. உன் பாட்டி சாதா பாட்டி இல்ல, அது பெசல் பாட்டி.
எது அதுதானே அன்னைக்குன்னு பார்த்து காலில் புண்ணடா
உனக்கு காலில் மட்டுமா புண்ணு? வெத்தலை போட்டு வெத்தலை போட்டு வாயும் புண்ணா போச்சு.
சரின்ட்டு அன்னைக்கு அடிக்கப்படாது மிரட்டிட்டு விட்டுலாம்னு கை ஓங்குனேன். இல்லை இல்லைன்னு சொல்ல கல்லுப்பாலத்தை சனங்க முன்னால் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கை ஓங்குனாக்கா ஆனா அடிக்கல, வெந்திருச்சலக்கா கொண்டை அவுத்துட்டா, சேலை தூக்கி இப்படி சொருவுனா, கோழி சட்டி எடுத்து நட்டு வாசல் போட்டு ஒட்டச்சா, போயிட்டா வாசலுக்கு தெருவுக்கு.
கரெக்ட்.
வா வா என்னை அடி, என்னை வெட்டு, என்னை கொல்லு, உன்ற கையில கட்ட முளைக்கும், உன்னை கொண்டு சுடுகாட்டுல வைக்க.
வா வா, அடி, என்னை வெட்டு, என்னை கொல்லு, முளைக்க வைக்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
இப்படி அழுதுருப்பாள.
இதே மாதிரி அழுவுறா.
கரெக்டா.
நான் அடிக்கல. இந்த பக்கத்து வீட்டுல குடியிருக்கிற பொம்பளை இருக்கிற வேற அடுத்தவங்க குடி கெடுக்கிறவளுவா மூணு பேர் குட்டு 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 குட்டுன்னு அடியாரா. எவவா?
யாரு?
ராணி, கௌதமி, கவிசி மூணு பேர் வந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ
அவ சொல்றா, ராணி சொல்றா, கூளை குடி கெடுக்க குட்டக்கலப்ப ஆட்ட கெடுக்க முக்காப்படி முத்திரிப்படி மூணே கால் அடி இருப்பாவோ இந்த குமார் பொண்டாட்டி.
ஆ
அவ என்னங்கிறா, அடிச்சிருப்பேன், நல்லா சம்பாதிக்கிறான் அந்த திமிரு.
ஆ
ஏ போன தீபாவளிக்கு ஆயா விட்டு கொடுக்குற கையாயிரம் ரூபாய் கைமாத்து கேட்டான்.
ஆ
நம்ம கொடுத்துடல பக்கத்து வீட்டுக்காரின்னு. அவ புருஷன் தண்ணி போட்டு வந்து என் பொண்டாட்டிக்கு நீ எதுக்குடா பணம் கொடுத்தீன்னு கேட்பேன்.
ஆ
தேவையாது இல்லைன்னு சொன்னது மனசுல வச்சு அந்த சண்டாளி சொல்றா. அவ கூட பரவாயில்ல, அடுத்த நெட்டக்காளி இருக்கிறல கௌதமி, அவ சொல்றா, கையில கட்ட முளைக்க பட்ட கலப்பான போவ எதோடு பாலாக இங்க வாரி புள்ள மூஞ்சி மூஞ்சி குத்தி இருப்பானாட்டு இருக்குது, புள்ள மூஞ்சி பணியாரம் பணியாரமா வீங்கி கிடக்குதுங்கிறான்.
ஆ ஆ
இவ தின்னு தின்னு வீங்கி கிடக்குறான். இவி ரெண்டு பேரும் கூட பரவாயில்ல. அவ இருக்கிறல கவுசி, இந்த சுரேஷ் பொண்டாட்டி, அவ சொல்றா, இரடி நைட்டி மாத்திட்டு வார, இந்த நாசமா போன நெட்டக்கால் இதோட விடப்படாது, போய் அவனாசி அவனித்த மகளிருக்கு ஆம்பளை நிலையத்தில் எழுதி கொடுத்து டவசனோட உட்கார வைக்கணுங்கிற ஐயா.
ஆ ஆ என்ன சொன்னா?
ஏறி டவசனோட பொம்பளை போலீசிட்டு புடிச்சு கொடுக்கணுங்கிற ஐயாவா.
அப்பா உன்னைய டவுசரோட பார்க்க ஆசைப்பட்டிருக்கான்.
இது
நீ தான் சொன்ன, நான் சொல்லல.
அவ ஆசைப்பட்டாலும் முடியாது, வீட்டுல கட்டுறதே கோமணமா செங்கிறது டவுசரோட பாக்குறது.
கோமணத்தை மட்டும் குறை சொல்லாதய்யா, விவசாயினுடைய உடையே கோவணம் தானடா. அதானடா கோடி கோடியா நம்மளை சம்பாதிக்க வச்சது.
நடுவர் அவர்களை, பொறுப்பு பொறுப்புன்னு சொல்றீங்களே, நான் கேட்கிற பண்ணையும் பண்ற வயனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இந்த காலத்துல பொட்ட பிள்ளைங்க தயாரா இருக்கிறீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். பையன் படிச்சிருக்கணுமா, வெளிநாட்டுல வேலையில் இருக்கணுமா, வெளியூர்ல வேலையில் இருக்கணுமா, இன்ஜினியரா இருக்கணுமா, டாக்டரா இருக்கணுமா, இத்தனை எதிர்பார்க்கிறீங்களே. பையன் குடும்பம் ஒழுக்கமா இருக்கணும், நல்ல இடமா இருக்கணும் யாராச்சும் நினைக்கிறீங்களா? பசுக்கு பசு கல்யாணம், லாரிக்கு லாரி கல்யாணம், மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு கல்யாணம், தோட்டக்காட்டு தோட்டக்காட்டு கல்யாணம். உண்மையாலுமே என்ன சாபம் பண்ணி தொலைஞ்சானுங்களே இந்த பாழா போன கவண்ட நாய்க. நம்ம பவத்தில் வந்து போறதுட்டு முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் பொண்ணுச்சுக்காது ஒரு ஒரு சுத்தி.